ம் பாய். அம்மா செல்ல பாரு சார். கோகுல் கீழே உட்காரு.
போகல
தலையெடு, மாற்றி கையெடு. கோகுல் இங்கே திரும்ப.
சார் இங்கேயும் ஆள்
கோகுல் பிரியதர்ஷினி
இங்கேயும் ஆள் இருக்கும். பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருங்க.
அந்த பேமணி யார்? அதா திரும்ப சொல்லாத, திரும்ப அப்படி.
ராஜேஷ் சார்.
ஐயோ ஐயோ அம்மா சிவப்பாகிற அந்த புள்ள. இங்கே பாரு, இங்கே பாரு முடியுமா? வினிதா ஏன் இவ்வளோ சிவப்பாகுதா? இங்கே பாரு, இங்கே பாரு, ரம்யா பாரு.
அது என் நேச்சுரல் கலர் சார்.
சார் சார் பாரா, வள்ளி கூட படி படிக்கிறதுக்கு போகிறான். அம்மா அப்படி திரும்ப திரும்ப இப்படி திரும்ப கையெடு, அப்படியே இரு. ஆ சரி. ஆ மகாலட்சுமியா
ஐயோ உஷா வரா.
இங்கே பாரு, இங்கே பாரு. சார் சார் இங்கே பாரு, இங்கே பாரு, பாரம்மா.
சார் பிஸ்கட் தின்ற புள்ளைய போய் எடுக்கிறீங்க. சின்ன புள்ள பிஸ்கட் சாப்பிடுதா? சார் அந்த பையனே பால முட்டையில தேங்காய் சாப்பிடுறான் சார்.
பளிச்சுன்னு பல்லுலாம் மில்லுது.
சார்
ஓ ஒன்று எடுக்கலையா? முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு.
சார் அங்க தலை மேல ஊட்டுது சார்.
யார் போட்டோங்க?
அங்க இருந்தா சார்.
இந்த வைடாங்க.
ஏய்
துணி கீழே உட்காரு, கீழே உட்காருண்ணா, கீழே உட்கார்றா.
சார் தலை மேல ஊட்டுது சார்.
அப்படியே கீழே உட்கார, அப்படியே கீழே உட்கார, கீழே உட்கார, அப்படியே கீழே உட்கார்றா. நீ தான் போட்டியா? தேங்காய் போட்டுதா?
பச்சை
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. இங்கே பாரு, இங்கே பாரு.
அந்த பச்சை
சரிங்க பாரு தமிழ்ச்செல்வன்.
ஏய் உன் மூஞ்சி ரொம்ப கிளியர் அடிக்குது.
டேய் பழமுட்டு
ஏய் பூச்செடியே மணி ஆடுறண்ணா பாடுறா பாடுறாங்க பூச்செடியா.
இங்க பாரா பாரடி
எல்லாம் ஊரே ஏமாத்திர பாட்டை போட்டாங்கடா.
சார் அங்க பாருங்க சார். நாம என்ன சார் நல்ல பையன் சார்.
வாழை மட்டும் தான் பக்தியோட போட்டுக்கிறான். பெருசா தேங்காய் பாரு, தேங்காய்லாம் வச்சுங்க.
நீங்க தான் சார் கோழி தந்தீங்க. அப்புறம் அருந்ததி பார்த்து வந்து மணி
அங்க தங்கவேல பார்த்தா மெண்டே போடுவான். என் பிள்ளை எப்படி ஆகிட்டான்.
ஏண்டா
சார்
சார் அந்த ஃபேக்டரி எடுங்க சார் வேணாம்.
பட்டு நவரு கடை போயிடு.
எப்படி இருக்கும்
இப்படி நான் தெரியும், என்ன பாரு.
தெரியலங்க சார்.
முகம் தெரியுதா?
சார் இங்கே பாருங்க, எடுங்க எடுங்க சார், எடுங்க எடுங்க.
என்னது?
சார். Sir sir.